அன்பரசி விஸ்வா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அன்பரசி வந்து ஸ்டேஜில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. ஓகே ஓகே, இந்த இதில் வந்து சுவாரஸ்யமான கேம்லேருந்து எல்லாமே இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து விஸ்வாவோட நண்பர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்னது கேமா, என்ன சொல்கிறதுனே தெரியலேங்கிற மாதிரி பத்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. சிவகாமி மங்காலாம் வந்து இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கூட முடியல, கூடிய சீக்கிரம் வந்து கஸ்தூரி வந்து அமுச்சு வச்சுருவோம், அதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. சங்கரோட ஆளுங்க வந்து உங்கள் அப்பாவோட காரை தான் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த வீட்டில் எதுவுமே வந்து நல்லது வந்து நடக்காது, அப்படி நடந்துச்சுன்னா உனக்கும் விஸ்வாக்கும் தான் கல்யாணம் நடக்கும், இதுக்கு நானும் பத்மாவும் பேசி வச்சாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவகாமி ஒரு பக்கம் கௌசல்யாவை கூட்டிகிட்டு காரில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வசந்த் கௌசல்யா வந்து எதுவுமே வந்து செய்ய முடியல, அமைதியாக இருக்காங்க. இருந்தாலும் மாட்டிக்கிட்டோமே, அவ்வளோதானா, யாரையுமே காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஃபீலிங்காக சோகமாக இருக்காங்க. நம்ம கௌசல்யா அந்த இடத்துல அழுகுறாங்க. கௌசல்யா, நீ மட்டும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும், நீ ரொம்ப நல்லவளாக இருக்கியேம்மா, அதான் இங்கே பிரச்சனையே, எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா இங்கே உன் வாழ்க்கை இது மாதிரி ஆயிருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் எத்தனை நாள் தெரியுமா லவ் பண்ணிகிட்டு இருந்தோம், இந்த நாளெல்லாம் என்னால் மறக்கவே முடியாதுமா, நீ எனக்கு நல்ல மனைவியாக தான் இருந்திருக்க, அதில் எனக்கு துளி கூட சந்தேகம் இல்லை. நான் முத முதல்ல உன்னை ப்ளூ கலர் சாரியில் தான் பார்த்தேன்னு சொல்லி அப்படியே ஃபீலிங்காக ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க வசந்தா அந்த இடத்துல. அடா பாவி மனுஷா, என்னை அமுச்சு வைக்கிறதுக்காக வந்து போயிட்டுருக்க, இப்போன்னு பார்த்து இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கனே, இதைத்தானே பற்றி யோசிச்சுட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நான் என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டியை நான் எவ்வளோ நேசிக்கிறேன்னு உனக்கு நல்லா தெரியும், அதை விட நான் பணம் முக்கியமாக நினைக்கிறேன், நான் சதி திட்டம் போட்டால் நீ அதை வந்து வெளியில் சொல்லுவேங்கிற, நான் என்ன பண்ண முடியும், நீயே யோசிச்சுப்பாரு என் நிலைமையிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் ஒரு பக்கம் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முத முதல்ல வந்து விஸ்வாவை நீங்கள் எங்கே பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்கன்னு நம்ம அன்பரசிக்கிட்ட கேட்டோன்னே முத முதல்ல வந்து அவர் எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு, பேண்ட் போட்டிருந்தாரு, கருப்பு கலரு, அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் வந்து மாட்டியிருந்தாங்க. கரெக்டானுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நண்பர் வந்து விஸ்வாட்ட கரெக்டுன்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயம்லாம் பிரச்சனையே இல்லை, அவங்க என்ன கலர் தோடு போட்டிருந்தாங்க, புடவை கட்டியிருந்தாங்கன்னு எல்லாத்தையும் நீ சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரி சொல்லிட்டா போச்சு, அவள் ரெட் கலரில் கட்டம் போட்ட சாரீ தான் கட்டியிருந்தா அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி தோடு வந்து இந்த டிசைனில் போட்டிருந்தாங்கன்னு விஸ்வா வந்து அதையும் சொல்கிறாங்க. கரெக்டானு கேட்குறாங்க. கரெக்டு, பரவாயில்லடா, நீ மாட்டிப்பேன்னு நினச்சேன், ஆனால் மாட்டிக்கவே இல்லை, சரி இன்னொரு வாட்டி நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கஸ்தூரி வந்து கூட்டிகிட்டு காரில் வந்து மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர் அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகியம்மா ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த ஏதாவது நான் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன், என்னப்பா இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கஸ்தூரிக்கு வந்து உடம்பு இல்லைம்மா, அதனால தான் வந்து அதனால தான்மா வந்து வெளியில் கூட்டிகிட்டு காட்டிட்டு வந்துடலான்னு போகிறேன். என்னப்பா சொல்கிற, மயக்கமாயிட்டா, சரியாக சாப்பிட்றதில்ல, கவலைப்பட்டுட்டே இருக்கா, யாருனாலும் எதுவும் பிரச்சனை ஆகிடுமா, ராஜவேல் ஆளுங்க எதுவும் இருக்காங்களான்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கா அந்த இடத்துல கஸ்தூரி. அதனால தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. பிரச்சனையெல்லாம் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து பாட்டி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து கோவப்படுறாங்க நம்ம அனன்யா. ஏ கோவப்படாதடி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம கஸ்தூரி வந்து அமுச்சு வச்சிரும். அப்படி இருக்கும்போது கல்யாணம் வந்து நின்றோம். அதுக்கப்புறம் என்ன, இவ ராசி இல்லைன்னு சொல்லி இவளுக்கு கல்யாணம் ஒவ்வொரு ஏற்பாடும் வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நின்று போயிடுன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஏதாவது வந்து குட்டி கலாட்டா பண்ணியாவது ஒன்றை விஸ்வாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமியும் மங்காவும். அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ரூபா இருக்காங்களே, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம், சங்கரோட அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கடா, சந்திரசேகர் காரை தானே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. ஆமாம், கஸ்தூரியால் அசையக்கூட முடியாது, அவளுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்படியா, அப்போனா இன்றைக்கி எப்படி இருந்தாலும் வந்து ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடுங்கிற மாதிரி அவங்க வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் காரில் வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம சந்திரசேகர் அவரை ரீச் பண்ணவே முடியல. இருப்பினும் வந்து இந்த வேலையை வந்து சிறப்பாக முடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கார் கிட்டங்க வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவகாமியோட அசிஸ்டண்ட் எல்லாம் ஒரு பக்கம் ஜானகி மேடம் வந்து போய் குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணாங்களே, நம்மளும் நம்ம பசங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண வேணாமா, வா நம்ம ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து அவங்க அம்மாவை வந்து கூப்பிடுறாங்க. அதாவது விஸ்வாவோட அம்மாவை கூப்பிடுறாங்க. அவங்க வர மாட்டேன்னு மல்லு கட்டுறாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அடுத்த போட்டி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த போட்டி ரெண்டு பேருக்குமே பொதுவான போட்டி தான். வெவ்வேறு ஆன்சர்லாம் இல்லை, ஒரே ஆன்சர் தான். ரெண்டு பேரும் எத்தனை நாளாக காதலிக்கிறீங்க, காதலிக்க ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ இருக்கிற நாள் வரைக்கும் கரெக்டாக சொல்லுங்கன்னொன்னே 856வது நாள் 45 நிமிஷம் 3 செகண்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. இந்த கேட்டோன்னு வந்து வா வா ரெண்டு பேரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி அப்படியே பேசுகிறீங்க, எப்படிப்பா இதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற பொதுவான கேள்விகள், அதனால் எங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி காதல் ஜோடி இருந்தால் இந்த உலகத்தில் பிரச்சனையே வராது தான். சூப்பர், நீங்கள் இவ்வளோ வந்து ஆப்டாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ ஜோடி பொருத்தம்லாம் வேறு யாருக்குமே செட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது அனனி அதெல்லாம் பார்த்துட்டு வந்து கடுப்பாக வராங்க. பாத்தியா, நான் இருக்கிற இடத்துல வந்து அன்பரசி வந்து உட்காந்துட்டு என் வாழ்க்கையை தலைகீழ ஆக்கிடுவா போல இருக்கு. சங்கரோட ஆளுங்க சொதப்பாமல் இருப்பாங்களா? அப்பா இருக்காங்களே, அப்பா இருக்காங்க, ஆனால் எந்த பொருளையும் கையில் வந்து கொண்டு போகல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பாவுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா? அதெல்லாம் இல்லைம்மா, சொல்லும் போதே வந்து சந்திரசேகருக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி அமுச்சு வச்சுருக்கோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மா ஏதாவது பண்ணி ஜெயிக்கணுமா, இத்தனை நாளாக தோல்வி வந்து அடைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும், இந்த ஒரு வாட்டி ஜெயிச்சா போதுமா, இத்தனை நாளாக வந்து அன்பரசிக்கு வந்து திருப்பி கொடுக்க முடியாத அடி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தாம்மா, நம்ம எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதேன்னு அந்த இடத்துல வந்து வைராக்கியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சிவகாமி மங்காவும். பார்ப்போம், சங்கரோட ஆளுங்க வந்து சந்திரசேகர் காரை வந்து ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை பிரமாதமாக முடிச்சிருந்தாங்க.
வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வந்து இருக்க போகுதுன்னு.